பணம் சேரணும் அப்படிங்கிறது எல்லாத்துடைய ஆசையும் தான். ஆனால் எல்லாத்துக்கும் பணம் சேர்ந்துருதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி சேர்றதில்ல. இப்போ சேர்ந்த பணம் நம்மக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பணத்தை முதல் நேசிக்கணும். பணத்தை எப்போதும் புகழ்ந்து பேசணும். பணத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. பணத்தை மடிக்கிறது, பணத்தை நோட்டு மேலே ஏதாவது எழுதுறது, பணத்தை வச்சு சுருட்டி காது உடையிறது, இந்த மாதிரி அனாவசியமான செயல்களை செய்யக்கூடாது. காசை வச்சுக்கிட்டு, பணத்தை வச்சுக்கிட்டு. அந்த பணம் அப்படிங்கிறது ஒரு தெய்வம். அந்த தெய்வத்துக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறீங்களோ அந்த மரியாதையை நீங்கள் பணத்துக்கு எப்பொழுதுமே கொடுத்து வாருங்கள். இப்போது ஏடிஎம்லேயோ எங்கேயாவது புது நோட்டு எடுத்திங்கன்னா அந்த புது நோட்டான மணம் வரும், பிரிண்டிங் மணம் வரும். அந்த மணத்தை அப்படியே மூக்கில் வச்சு நுகர்ந்து பாருங்கள், ஒரு அலாதியான இன்பம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது பணத்தை நீங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக அப்ரோச் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து பணம் உங்களுக்கு சேரும். அதே சமயத்தில் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறப்போ பணம் கொடுக்குறப்போ அந்த பணத்தை பார்த்துட்டு மதிப்பு மரியாதையோடு அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்து அந்த பொருளை வாங்கணும். பணத்தை அசால்ட்டாக தூக்கி கொடுக்குறது, பணத்தை டேபிள் மேலே தூக்கி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கணும். பணத்துக்கு உண்டான மரியாதை என்றைக்கு தர ஆரம்பிக்கிறீர்களோ அன்றிலிருந்து தான் பணம் உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும். இதெல்லாம் உண்மையான விஷயங்கள். நம்ம யாரும் அப்படி ஃபாலோ பண்ணுறது கிடையாது. என்னத்த பணம் வந்துட்டு போகுது, நம்மகிட்ட இல்லாத பணமா அப்படின்னு பணத்தை வந்து எப்பயுமே மிஸ்பிஹேவ் பண்ணக்கூடாது. பணத்துக்கு உண்டான மதிப்பு மரியாதையை நீங்கள் தந்தால் பணம் உங்களை கையில் எப்பொழுதுமே இருக்கும். அது மாதிரி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாட்களில் பணத்துக்கு பணத்தை வச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்களால் என்ன வழிபாடு பண்ண முடியுமோ அந்த வழிபாடு பண்ணுங்கள். பணம் அப்படிங்கிறது தெய்வம். அந்த தெய்வத்துக்கு உண்டான மரியாதை கொடுத்தா தான் பணம் உங்கள்கிட்ட இருக்கும். இது சிம்பிளான விஷயந்தான். இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். பணம் உங்கள் கையில் புழங்குறத நீங்களே ஃபீல் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.